ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். இந்த மே மாதத்தில் 1ஆம் தேதியே குரு பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார். மற்ற வழக்கமான சூரியன், சுக்கிரன், புதனும் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார்கள். வழக்கம் போல நீங்கள் ராசிக்கும் உங்களுடைய லக்னத்திற்கும் பாருங்கள். ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலனை மிகவும் துல்லியமாக விட்டுள்ளோம். பார்க்காத அன்பர்கள் குரு பெயர்ச்சி பலன்களையும் பாருங்கள். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் மே மாத பலன்களை நாம் பார்க்கலாம். துலாம் ராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 7 உச்சம் பெற்ற சூரியனுடன் சேர்ந்து நேரடியாக ராசியை பார்க்கின்றார். ராசிநாதன் ராசியில் இருந்தாலும் ராசியை பார்த்தாலும் முழு பலம் அடைகின்றது 1ஆம் வீடு. அதுவும் உச்ச சூரியன் பார்ப்பதும் அதைவிட பல வகையில் பலத்தை கூடக்கூடிய கிரக அமைப்பு. அந்த வகையிலே 1ஆம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக 19ஆம் தேதி வரை ராசிநாதன் ராசியை பார்க்கின்றார். பிறகு அவர் 8இலே மறைவார். 8இலே மறைந்தாலும் அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார் என்ற காரணத்தினால் ஸ்தான பலத்தினால் 1ஆம் வீடு பிறகும் பலம் அடைகின்றது. அந்த வகையிலே 1ஆம் வீட்டினுடைய பலன் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ், வெற்றி, செயலுடைய எந்த செயலில் இறங்கினாலும் அதில் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு முக்கியமான காரணம் 11ஆம் வீட்டு அதிபதி சூரியன் உச்சமடைந்த உங்களுடைய ராசியை ராசிநாதனுடன் சேர்ந்து பார்ப்பதினால் எடுக்கின்ற காரியங்களில் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதையும் அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழுக்கும் எந்த விதமான குறைபாடும் இருக்காது என்பதை நம்பலாம். 19ஆம் தேதிக்கு பிறகு அவர் 8இலே மறைந்தாலும் அங்கே ஆட்சி பெறுவார். அதனால் அந்த 1ஆம் வீட்டு நல்ல பலன்கள் மாதம் முழுமையாக நிச்சயமாக உங்களுக்கு தொடரும் என்பதை எதிர்பார்க்கலாம். கடினமான முயற்சியும் எப்பொழுதுமே நீங்கள் உழைக்கக்கூடியவர்கள், முயற்சி செய்யக்கூடியவர்கள், மற்றவர்கள் செய்ய முடியாத விஷயத்தையும் புத்திசாலித்தனத்தால் செய்யக்கூடியவர்கள். அதனால் உங்களுடைய உழைப்புகள் கட்டாயம் தொடரலாம். அதற்குண்டான வெற்றியும் லாபங்களும் நிச்சயமாக இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் காத்திருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் 6இலே இருக்கின்றார். 2ஆம் வீட்டு அதிபதி 6இலே இருந்தால் உங்களுடைய பணம் எதிரி கைக்கு போய்விடும். பணம் நீங்கள் கொடுத்தாலும் யாரும் திரும்பி தரமாட்டார்கள் என்பது விதி. 6ஆம் வீட்டு அதிபதி 2இலே இருந்தால் மற்றவருடைய பணம் உங்களுடைய கைக்கு வரும் என்பதும் ஜோதிட விதி. அந்த வகையில் 2ஆம் வீட்டு அதிபதி 6இலே இருப்பதினால் குடும்பத்தில் சங்கடங்கள், மன அமைதி பாதிப்பு போன்ற விஷயங்களெல்லாம் நடக்கும். காரணம், அங்கே 9 கோடிய 9 12 கோடிய புதனும் சேர்ந்து அவர் 12ஆம் வீட்டை பார்ப்பது அது ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் ராகுகேது சம்பந்தத்துடனும் இருக்கின்றார்கள் என்ற வகையில் குடும்பத்தில் ஒரு சில சலசலப்புகள், சங்கடங்கள்லாம் வரலாம். இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். யாரிடத்திலும் உங்கள் குடும்ப ரகசியத்தை சொல்லக்கூடாது. மற்றவர்களுடைய குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. தேவையில்லாமல் கலகங்களும் குழப்பங்களும் குடும்பத்தில் வரலாம் என்பதை நீங்கள் நிச்சயமாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொது வெளியில் உங்களுடைய கருத்தை மனம் திறந்து யாரிடத்திலும் பேசக்கூடாது என்பதில் கவனத்தில் வைத்துக் கொள்ளலாம். அதே வேளையில் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் தனப்பிராப்திக்கும் குறைவு இருக்காது. அதற்கு காரணம் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த குரு பகவான் 8இலே இருந்து நேரடியாக 2ஆம் வீட்டை பார்ப்பதே அதற்கு முழு முக்கியமான காரணமாகின்றது. பணத்தில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. நிம்மதி விஷயத்தில் சற்று சலசலப்புகள் ஏற்படும். அதுதான் 2ஆம் வீட்டு அதிபதி 6இலே மறைந்து ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கக்கூடிய பலன்களாகும். நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பணம் வருகிறது என்ற காரணத்தினால் மற்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் அலட்சியம் காட்டக்கூடாது என்பதில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே வேளையில் குரு பகவான் 2ஆம் வீட்டை பார்ப்பதால் குடும்பத்திற்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், பொன் பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் ஏற்படும். அதே நேரத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். அதற்கு நீங்கள் முயற்சி செய்தால் அதிலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான். அவர் 8இலே மறைந்திருக்கிறார். தான் வீட்டிலிருந்து 6இலே மறைந்திருக்கின்றார். அதே வேளையில் சகோதரக்காரகன் செவ்வாயும் ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டு 6இலே இருப்பதினால் இளைய சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவருடைய வாழ்விற்கு நீங்கள் பக்கத்துணையாக இருக்கலாம். இல்லை என்றால் ஏதோ ஒரு காரணத்திற்காக பண விஷயமாகவோ மற்ற விஷயத்துக்காகவோ அவரிடத்தில் கருத்து வேறுபாடுகளோ சண்டை சச்சரவுகளோ வரலாம். அல்லது அவர்களுக்கு வைத்திய செலவுகள் வரலாம். அதற்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது வீண் விரோதங்களோ வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. கூடுமான அளவுக்கு விட்டு கொடுத்து செல்லுங்கள். பயணங்களும் தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்க்கலாம். நண்பர்கள் விஷயத்திலும் நீங்கள் பணிவாகவும் பண்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் அவர்களிடத்திலும் ஒரு சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான். 4 கூடிய சனி பகவான் 5இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 8இலே இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் வீட்டை பார்க்கிறார். அந்த குரு 4ஆம் வீட்டிற்கு விரையாதிபதி, அதாவது 12 3 கூடியவராகி இருப்பதினால் 4ஆம் வீட்டின் மூலமாக இந்த மாதம், அதாவது வரக்கூடிய காலங்களிலே குரு பகவானுடைய பார்வை முழுமையாக 4ஆம் வீட்டிற்குத்தான் விழும். 4ஆம் வீட்டு அதிபதியும் அங்கு சாதகமாக ஆட்சியாக இருப்பார். ஆக வருடம் முழுவதும் குறிப்பாக இந்த மாதம் 4ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. குறிப்பாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கை, வாங்குவது, விற்பது, குடியிருப்பு மாற்றம், அலுவலக மாற்றம், பயணங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் நடக்கும். அது உங்களுடைய சொந்த ஜாதகத்துக்கு ஏற்றாற்போல் சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ நடக்கலாம். குறிப்பாக உங்களுடைய சொத்து சுகங்கள் வாங்குவதோ அல்லது விற்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் கட்டாயம் உருவாகும். தாயாரின் மூலமாக பலருக்கு சொத்து சேர்க்கைகளோ அல்லது பணங்களோ ஆதாயங்களை கிடைக்கலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. படிக்கின்ற மாணவ மாணவிகள் மட்டும் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். கவனச்சிதறல்கள் ஏற்படும். குரு பார்வை 4ஆம் வீட்டிற்கு இருந்தாலும் புதன் நீச்சமாகிய ராகு கேதுவுடன் சம்பந்தம் ஆரம்பத்தில் இருப்பதினால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். 10ஆம் தேதிக்கு பிறகு 6இலே இருக்கக்கூடிய புதன் 7இலே வருவார். அப்போது நிலைமை சீராகும். இருந்தாலும் உடல் நலத்தில் எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கும் இருக்காது, உங்களுடைய தாயாருக்கும் இருக்காது. தாயின் மூலமாக பல விதமான நன்மைகள் கட்டாயம் கூடும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்களும் புதிய வாகன சேர்க்கைகளும் வாங்குவதற்கு அதிகமாக யோகங்கள் கட்டாயம் கூடியுள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். 4ஆம் வீட்டின் மூலமாக உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். 5ஆம் வீட்டு அதிபதி 5இலே ஆட்சி பெற்று இருப்பதினால் 5ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் ஏற்படும். பிள்ளைகளுடைய வாழ்விலும் வளங்களும் கட்டாயம் உண்டாகும். குரு பகவான் 8இலே மறைந்திருந்தாலும் 5ஆம் வீட்டுக்கும் 5ஆம் வீட்டு அதிபதிக்கும் 4இலே இருக்கின்ற காரணத்தினால் பலருக்கு புத்திர பாக்கியங்கள், குழந்தை பாக்கியங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பிள்ளைகளும் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் போகும். ஏதோ ஒரு வகையில் பிள்ளைகள் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அது படிப்புக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காக இருக்கலாம். வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். தாராளமாக நீங்களும் அவர்களை அனுப்பி வைக்கலாம். துலாம் ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். 6இலே ராகு கேது சம்பந்தத்துடன் புதன் செவ்வாயும் இருக்கின்றார்கள். 6 கூடிய குரு பகவான் 8இலே இருப்பதினால் 6ஆம் வீட்டு கெட்ட பலன்கள் கெட்டுவிட்டது என்று நீங்கள் நம்பலாம். போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், கடன் தொல்லைகள் போன்றவற்றை உங்களை பெரிதாக பாதிக்காது. காரணம், 6ஆம் வீட்டு அதிபதி 8இலே மறைந்து விட்டதால் 6ஆம் வீட்டு கெட்ட பலன்கள் கெட்டுவிட்டது. அதே நேரத்தில் 6இலே இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் 6ஆம் வீட்டு கெடுபலன்களை கட்டாயம் அவர்கள் அழிப்பார்கள். இயற்கையில் பாபகிரகங்களான ராகுவும் செவ்வாயும் 6இலே இருக்கின்ற காரணத்தினால் 6ஆம் வீட்டு கெட்ட பலன்கள் பூர்ணமாக உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார்கள். கெட்டதை உங்களை இடத்தில் நெருங்க முடியாமல் அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்பதால் 6ஆம் வீட்டு கெடுபலன்களை பற்றி உங்களுக்கு கட்டாயம் கவலை தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். 7இலே 11ஆம் வீட்டு அதிபதியான சூரியனும் உங்களுடைய ராசிநாதனும் சுக்கிரனும் நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார்கள். 7ஆம் வீட்டு அதிபதி தனக்கு 12இலே இருக்கின்ற காரணத்தினால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. அது அவரவர் சொந்த ஜாதகத்துக்கு ஏற்ற தகுதிக்கேற்றவாறு இருக்கும். அது வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்களோ ஆடை ஆபரணங்களோ பொன்னகைகளோ அல்லது வீடு வண்டி வாசல் போன்ற சொத்து சுகங்களோ வாங்குவதற்காக கடன்கள் வாங்கலாம். ஏதோ ஒரு வகையில் சுபவீரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே தெளிவு. அதற்கு காரணம் யோகத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்ப்பதினாலும் 11ஆம் வீட்டு அதிபதி வெற்றி ஸ்தானாதிபதி உடன் சேர்ந்து பார்ப்பதினால் சுப விரயங்கள் தான் வருமே தவிர கணவன் மனைவி வகையில் வீண் விரய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது தெளிவு. அதே வேளையில் திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் இந்த மாதம் திருமண முயற்சியும் கட்டாயம் வெற்றி அடையும். காரணம், குரு பகவான் 8இலே மறைந்திருந்தாலும் 2ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டையும் பார்க்கின்ற காரணத்தினால் குடும்பத்தையும் சுகத்தையும் தரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும் என்பது தெளிவு. அதே வேளையில் 7ஆம் வீட்டு அதிபதி 8இலே மறைந்திருந்தாலும் அவர் 8ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார் என்பதனால் குடும்பத்தில் பெரிய பிரச்சனை வராது. அதாவது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகளும் சங்கடங்களும் வராது என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். அதற்கு காரணம் அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதே முழு முக்கியமான காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 7இலே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். 19ஆம் தேதிக்கு பிறகு அவர் 8இலே வந்து விடுவார். அங்கே குருவும் இருப்பார். ஆனால் 8ஆம் வீட்டு கெடுபலங்கள் உங்களுக்கு கெடுதல் வராது. ஆனாலும் ஒரு சில முயற்சிகள் தங்க தடைகளாகும். தடைக்கு பிறகு வெற்றிகள் கட்டாயம் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும் என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டமான தனப்பிராப்தி வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், 8இலே இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் சேர்ந்து 2ஆம் வீட்டை பார்ப்பதே அதற்கு காரணமாக அமையலாம். திடீர் தனப்பிராப்தியும் ஒரு சிலருக்கு மாத பிற்பகுதியில் வரலாம். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் புதனாகின்றார். 6இல் இருக்கக்கூடிய செவ்வாய் 9ஆம் வீட்டை பார்க்கின்றார். 9 கூடிய புதன் 6இலே நீசமடைந்து இருப்பதால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். விட்டு கொடுத்து செல்லலாம். இல்லை தந்தைக்கு உடல்நலம் பாதித்து அவருக்கு செலவுகள் வரலாம். இல்லை தந்தையை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ ஏதோ காரணத்துக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். ஆக தந்தையின் மூலமாக சுப விரயங்களோ அல்லது வீண் விரயங்களோ பிரிவினைகளோ ஏற்படலாம். விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனை இல்லை. பித்திருக்காரன் சூரியன் சாதகமாக இருப்பதினால் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது என்பது சற்று ஆறுதலான விஷயமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 10 குடைவர் சந்திரன், அவர் நாள் கிரகம். 10ஐ வைத்து பார்க்கும்பொழுது தொழிலதிபர்களுக்கும் சரி பணியில் இருப்பவர்களுக்கும் சரி யோகமான மாதமாக இந்த மாதமாகும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் முறை வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் போகும். ஆனால் பணியில், குறிப்பாக அரசாங்க பணியில் இருப்பவர்கள் தனது கடமையில் கண்ணும் கருத்துமாகவும் சட்டத்துக்கு உட்பட்டும் தர்ம பிரகாரம் நடக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில சங்கடத்துக்கு நீங்கள் ஆளாகிறீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சொல்வதில் அதில் விஷயமும் அர்த்தமும் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு கவனமாக உங்கள் பணியில் மற்றவர்களை நம்பிவிடாமல் நீங்களும் சட்டப்பிரகாரம் நடக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு சிலருக்கு சங்கடங்களும் தேவையில்லாமல் அவப்பெயர்களும் வரலாம் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சூரிய பகவான். அவர் 7 ஆரம்பத்திலே உச்சமடைந்திருக்கின்றார். 11ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்கின்றார். எது எப்படியா இருந்தாலும் 11ஆம் வீட்டு அதிபதி 7 உச்சமடைந்திருப்பதினால் எடுக்கின்ற காரியங்களில் முழு வெற்றியும் சகோதர வகையில் நன்மையும் லாபங்களும் கட்டாயம் பெருகும். 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 8இலே மறைவார். 8இலே மறைந்தாலும் தான் வீட்டிற்கு 10இலே இருக்கின்ற காரணத்தினால் அந்த நன்மைகள் தொடர்ந்து நடைபெறும். ஆனால் சனியினுடைய பார்வை 11ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் தசாபுத்தி சரியில்லை என்றால் மூத்த சகோதரர்கள் வகையிலும் தந்தை வகையிலும் ஒரு சில சங்கடங்களும் அல்லது விரோதங்களும் வரலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்ல பலன்களை கட்டாயம் தரலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதன் ஆகின்றார். அவர் 6இலே இருந்து ராகு கேதுவுடன் சேர்ந்து 12ஆம் வீட்டை பார்ப்பதனால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் ஒரு சில வீண் விரய செலவுகளும் தேவையற்ற பயணங்களும் வரலாம் என்பதனால் பண விஷயத்தில் நீங்கள் கட்டாயம் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பயணங்கள் ஏற்பட்டாலும் தேவையில்லாமல் பயணங்களை உங்கள் புத்திசாலித்தனத்தால் தவிர்த்து விடுவது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும் எச்சரிக்கையுடன் இரவு நேரங்களில் பயணங்களை தவிர்ப்பது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு நல்லது என்பதை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆக துலாம் ராசிக்கு இந்த மே மாதம் பலவிதமான யோகங்களையும் அதிர்ஷ்டியும் மதிப்பு மரியாதை கௌரவத்தையும் தனப்பிராப்தியும் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டியும் தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு முருக வழிபாடு மிக மிக முக்கியம். காரணம், 6இலே 2 7 கூடிய செவ்வாய் 6இலே மறைந்திருப்பதனால் முருக வழிபாடும் கந்தசஷ்டி கவசம் பாராயணமும் கைமேல் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் விநாயகருடைய வழிபாடும் துர்க்கையம்மன் வழிபாடும் ராமானுஜருடைய வழிபாடும் நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் ஆறுபடை வீடினுடைய முருகர் கோயிலுக்கோ அல்லது அருகாமையில் உள்ள புகழ்பெற்ற முருகன் கோயிலுக்கோ சென்று வரலாம். ஒரு முறை ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜருக்கோ அல்லது அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் கோயிலுக்கோ சென்று எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ சென்று தரிசனம் செய்து விட்டு வருவது எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் துளாராசிக்காரர்களுக்கு தரும். முடிந்தால் ஒரு முறை மகான்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு சென்று வருவதும் எட்டிலே மறைந்திருக்கக்கூடிய குரு பகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் முற்றிலுமாக விலகி பெரிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். 12 ராசிக்காரர்களும் இந்த மாதம் மே மாதம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு மிக மிக அவசியம். முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பத்துடனும் அல்லது எப்படி வாய்ப்பு இருக்கிறதோ அப்படி சென்று வாருங்கள். நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய நவகிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலுமாக விலக்கி குலதெய்வத்தினுடைய அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் சூரியன் 15 நாள் வரையும் பிறகும் அவர் பலமாகவும் உச்சமாக இருப்பதே அதற்கு அடிப்படை காரணம். குலதெய்வத்தினுடைய அருளும் உங்களுடைய முன்னோர்கள் பிதர்களுடைய ஆசீர்வாதமும் தேவை. அதனால் மனதால் நீங்கள் பிதிர் பூஜையும் குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கு சென்று வருவதும் எல்லா விதமான நன்மைகளும் வருவதற்கு அற்புதமான வாய்ப்பாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.